நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞானசம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் இலக்கிய மன்ற துவக்க விழாவில் பரதநாட்டியம் மற்றும் யோகாசனம் செய்து அசத்திய மாணவ மாணவிகள். யோகா பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை தருமபுரம் ஆதீன 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிய ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பாராட்டி பரிசுகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குரு ஞானசம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் இலக்கிய மன்ற துவக்க விழா பள்ளியின் நிர்வாக செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. தினமணியின் பத்திரிகை ஆசிரியர் வைத்தியநாதன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற இந்த விழாவில் தருமபுரம் ஆதீனம் 27வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு அருளாசி வழங்கினார். தொடர்ந்து பரதநாட்டியம், கர்நாடக இசை கச்சேரி ஆகியவற்றை பள்ளி மாணவ மாணவிகள் வழங்கினர். சமீபத்தில் திருச்சி மண்டல அளவில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பெற்ற குருஞான சம்பந்தர் பள்ளியின் மாணவ மாணவிகளின் யோகாசனம் செய்து காண்பிக்கப்பட்டது. சக்ராசனம், அர்த்தபாதாசனம், மயூராசனம் உள்ளிட்ட பல்வேறு கடினமான யோகாசனங்களை மாணவ மாணவிகள் பார்வையாளர்கள் வியக்கும் வகையில் செய்து காட்டினர். தருமபுரி ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பை வழங்கி ஆசி கூறினார். பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
மாணவி சுபிக்ஷா, மாணவி லட்சுமி ஸ்ரீ.
அவரும் ஒரு எழுத்தாசிரியர். அதனால தான் அது சரி. அதுக்காக எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க அவங்க. இருந்தாலும் தவறுடையதாக இருந்தால் அதை திருத்த வேண்டும் என்பது நம்முடைய மரபு. அப்படித்தான் மடங்கள் இந்த மாணாக்கர்களை நல்ல வகையிலே நெறிப்படுத்துகிறது. கல்வி கண் போன்றது என்றால்.